என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீருவேன் என்றிருக்கும் நீ ஏன் அடிக்கடி நம்பிக்கை இல்லாமல் உன் கடமைகளில் இருந்து பின்வாங்குகின்றாய்? மனம் தளராதே. வாழ்வில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதற்காக எந்த காரியத்தையும் தள்ளி போடாதே. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கின்றோமே என்று வருந்தாதே. விளை நிலமாயினும் அதை உழுதால்தான் பயிரிட முடியும். அதேபோல் வாழ்வில் தடைகளை எதிர்கொண்டால்தான் வெற்றி பெற இயலும். எதை கண்டும் அஞ்சாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை பல இடங்களில் விரக்தியின் வெளிப்பாடாய் கோபப்பட வைக்கின்றது. அது உனக்கு நல்லதல்ல குழந்தையே. கோபம் ஒருவரை வாழ வைக்க வேண்டுமே தவிர வீழ்த்தி புண்படுத்தக்கூடாது. எனக்கு எதிராக தவறு நடக்கும்போது எப்படி கோபப்படாமல் இருப்பது என்று நீ என்னை பார்த்து கேட்பது புரிகின்றது குழந்தையே. கோபம் நல்லதே, அதை இடம் பொருள் உணர்ந்து வெளிப்படுத்த வேண்டும். கோபம் நெருப்பு போன்றது. நெருப்பு விளக்கேற்றவும் உதவும், அதே சமயம் வீட்டை எரிக்கவும் செய்யும். எனவே கோபப்படுவதற்கு முன் ஒரு நிமிடம் நிதானமாக நன்கு யோசித்து செயல்படு. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதே. உன்னை நேசிக்கும் உள்ளங்கள் மீது என்றும் கோபத்தை காட்டாதே. ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, வாழ்வில் சாதிக்க வெற்றி பெற நம்பிக்கையும் ஊக்கமும் தான் அவசியம். அது இருந்தால் கல்வி அறிவோ பொருளாதாரமோ இல்லாதவனும் கூட முன்னேறுவதும் வெற்றி பெறுவதும் உறுதி. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்வாய். கவலைப்படாதே, உன் saiappa உன்னோடு தான் இருக்கின்றேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றித்தான். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். யாரும் உனக்கு கெடுதல் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட எவரும் உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். பயம் தெளிய என்னை நினைத்துக்கொள். நீ விரைவில் உனக்கேற்பட்ட அற்புதங்களை மற்றவர்களுக்கு சொல்லி உத்வேகம் நிறைந்த உங்களின் வெற்றியை பார்க்கும் பலருக்கு புதிய நம்பிக்கையை கொடுப்பீர்கள். அன்பு குழந்தையே, இழந்த இடத்தை பிடித்து விடலாம். ஆனால் இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க இயலாது. புதுசு வந்தால் பழசுக்கு மரியாதை இருக்காது. அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. மழைத்துளியில் எறும்பு மூழ்கினாலும் கடலில் கப்பல் மூழ்கினாலும் இழப்பு இழப்புத்தான்.
அவரவர் இடத்தில் அவரவர் துயரம் பெரியது தான். வார்த்தைகளை வைத்து யாரிடமும் விளையாட்டு காட்டாதீர்கள். துரோகம் கத்தியை போன்றது. பிறரை குத்தும் போது சுகமாகத்தான் இருக்கும். ஆனால் தன்னை யாராவது குத்தும் போது தான் கொடூரமாக வலிக்கும். உன்னை கொல்லும் ஓர் ஆயுதம் உன் கோபம். உலகத்தையே வெல்லும் ஓர் ஆயுதம் உன் மௌனம். யாரைப் போலவும் வாழாதே. இதுதான் நான், இதுவே என் இயல்பு என்று வாழ்ந்து காட்டு. நீ நீயாக இரு. சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது குழந்தையே. போகும் பாதை தவறென்று தெரிந்தும் அதில் நீ தொடர்ந்து பயணித்தால் பல தொல்லைகளை வாழ்வில் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை யாரையும் தோற்க விடுவதில்லை. ஒன்று நமக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்கின்றது, இல்லையென்றால் அனுபவத்தை பெற்றுக் கொடுக்கின்றது. வந்தால் ஏற்றுக்கொள், போனால் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை குழந்தையே. நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். நான் துணை நிற்பேன். தேடி போகும் அன்புக்கும் தேடி வரும் அன்புக்கும் சிறு வித்தியாசம்தான். தேடி போகும் அன்பு நேரம் கிடைக்கும் போது மட்டும் பேசும். ஆனால் நம்மை தேடி வரும் அன்பு நேர காலம் தெரியாமல் பேசும். இதுதான் உண்மையான அன்பு. ஒரு நிமிடம் உன் கவலைகளுக்கு நீ இடம் கொடுத்தால் ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை நீ இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு. யாரை பற்றி நீ நிறைய சிந்திக்கின்றாயோ அவர்களால் நீ அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். அன்பெனும் ஆயுதத்தால் தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததும் இல்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததும் இல்லை. விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது குழந்தையே. சிலர் சொல்லும் பொய்களை நாம் சகித்து கொண்டால் மீண்டும் மீண்டும் நம்மை முட்டாளாக்கவே முயற்சி செய்வார்கள். மன உளைச்சலுக்கு முடிந்தவரை நீ மௌனத்தால் தேர்வெழுது. நிம்மதி என்னும் பரிசு நிச்சயம் உனக்கு கிடைக்கும். கிடைத்து விட்டதே என்று அலட்சியம் செய்யாதே. போய்விட்டதே என்று புலம்ப செய்துவிடும் காலம். வளைந்து நெளிந்து சென்றால்தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும். பாதையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். எந்த நிமிடம் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதே. விடியும் ஒவ்வொரு பொழுதையும் சாதாரண நாளாக நினைக்காமல் நம் இலக்கை அடைய இறைவன் இன்னும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும். அனைவரிடமும் அன்பாக பேசு.
நீ வருத்தப்படுவதா எதுவுமே மாறாது குழந்தையே. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி செல். நீ அதை அடைய நான் துணை இருப்பேன். இது என் சத்திய வாக்கு. நான் உன் முன்னே தான் சென்று கொண்டிருக்கின்றேன். என்னை பின்தொடர்ந்து வா. நல்ல வழியை நான் உனக்கு காட்டுகின்றேன். கலங்காதே. உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள். அவர்களுடன் இணைந்து பயணத்தை தொடங்கு. வாழ்க்கை நலம் பெறும். உனக்கு பட்டு ஜரிகையை போர்த்து இருக்கின்றேன். வந்து என்னுடன் ஐக்கியமாகிவிடு. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. நீ என்ன செய்தாலும் அதை நான் அறிவேன். உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியாகவும் இருந்தால் உனது அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன். உன்னிடம் யாசகமோ உதவியோ கேட்டு வந்தால் செய், அல்லது முடியவில்லை என ஒப்புக்கொள். ஆனால் காக்க வைக்காதே குழந்தாய். அது என்னை காக்க வைப்பது போலாகும். உன் இல்லம் தேடி நான் வந்து விட்டேன். உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. நலமோடு வாழப் போகின்றாய். உனக்காக நான் தினமும் செய்தி அனுப்புகின்றேன். அதை படித்துவிட்டு ஏன் என் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றா? உன் சாயப்பா மேல் நீ நம்பிக்கை வைக்க மாட்டாயா? சொல் தங்கமே. கோபம் எப்பொழுதும் முட்டாள்தனத்தில் ஆரம்பித்து வருத்தத்தில் முடிகிறது. இரக்கமே கோபத்திற்கான மாற்று மருந்து. உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ்த்துபவன் நானாவேன். நல்ல நேரம் தனியாக ஒன்றும் வருவதில்லை. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவன் மட்டுமே நினைத்ததை அடைகின்றான். அறிவு என்னமோ எல்லோருக்கும் பொதுத்தான். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகின்றாய் என்பதே பலனாக கிடைக்கிறது. உன் அறிவு அடுத்தவர்களுக்கு உதவும் போது அறிவியல் ஆகிறது. அது உனக்கு மட்டுமே உதவும் போது ஆணவமாகிறது. உன் அறிவால் உன்னை தேடும் போது அது ஆன்மீகமாகிறது. சிறந்த செயல்களே சிறப்பான பலன்களை தருகின்றன. துன்பம் வரும்போது அதை நினைத்து புலம்பாதே. உனக்கு யார் யார் எப்படி என காட்டவே இந்த துன்பங்களை தந்தேன். இதில் 3 பேரை நிச்சயம் மறக்காதே. உன் துன்பத்தில் உதவியவன், துன்பத்தின் போது உன்னை கைவிட்டவன், துன்பத்தை உனக்கு உண்டாக்கியவன். இனி வரும் நல்ல நாளில் இது நிச்சயம் உனக்கு உதவும். உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் விலகி நன்மைகள் நடக்கும். நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை சந்தித்து உன் மனக்குழப்பத்திற்கு பதில் சொல்வேன். நம்பிக்கையுடன் இரு. இன்று முடியவில்லை சரி, அதற்காக என்றுமே முடியாது என்று அர்த்தமில்லை. என்றும் எதிலும் மனம் தளராதே. ஏன் ஓடுகின்றாய் என்பதை விட எதை நோக்கி ஓடுகின்றாய் என்பதே வாழ்வில் முக்கியம். உன் வெற்றியை நெருங்கி ஓடுகின்றாய் என்பதற்கு முதல் அடையாளமே நீ அடைந்த தோல்வித்தான்.
வழிகாட்ட நான் உண்டு. பிறகென்ன பயம்? முன்னேறி செல். நாளைய எதிர்காலம் உன் நம்பிக்கையிலேயே மலர்ந்துவிடும். பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. அங்கே கிடைக்காதென நன்கு தெரிந்தும் நிம்மதியை தேடுகின்றா. நிலைக்காதென நிச்சயம் தெரிந்தும் அந்த உறவுகளை தேடி சென்று ஏமாறுகின்றா. உன் மனதிற்கே தெரியும் அது உன் தவறென்று. ஆனால் உன் வார்த்தைகள் என்னைத்தான் பழிக்கின்றன. நீ என்னத்தான் என்னை திட்டினாலும் வேண்டியதை தேவையறிந்து தருவதைப் போல் வேண்டாததையும் விலக்கிவிடத்தான் செய்வேன். என் பிள்ளைக்கு எது சரி என்று எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. உனக்கான நல்லதை நிச்சயம் நான் செய்வேன். எல்லோருக்கும் வாழ்வில் திருப்புமுனை என்பது நிச்சயம் வரும். அதுவரை தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பொறுமையுடன் காத்திருங்கள். என் தங்கமே, நீதான் இன்னும் அவர்கள் நினைப்பிலேயே வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். பார்க்காமல் பேசாமல் இருக்க முடியாது என்று சொன்னவர்களை நினைவுபடுத்திப் பார். ஒருவேளை நேரில் பார்த்தாலும் கூட பேசாமல் போயிருப்பார்கள். உனக்கென உள்ளவர்களை ஆனந்தப்படுத்து. உனக்கு எது சரி என்பது எனக்கு தெரியும். அதை நிச்சயம் நான் செய்வேன். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னுடன் இருப்பேன். நேற்று நடந்ததை வைத்து இன்று முடிவெடுக்க வேண்டாம். ஏனெனில் அது நாளையே மாறிவிடலாம். இன்றைய நாள் உன் முயற்சி வெற்றி பெறட்டும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். கலங்காதே. உன் விதிக்குட்பட்டு உன்னை தொட்டு மட்டுமே பார்க்கும் துன்பம் பின் என் கண்பட்டு அனைத்தும் காணாமல் போகும். ஆலயம் வர முடியவில்லை என்றாலும் ஒரு நிமிடம் நீ நினைத்தாலும் உன் அருகில் நான் வருவேன் தங்கமே. உனது எண்ணம் தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும். நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும். கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, பெறுபவருக்கு அது பெரிது. எடுப்பது சிறிது என்று திருடாதே, இழந்தவருக்கு அது பெரிது. குழந்தையே, சூழ்ச்சி செய்து துரோகத்தால் ஒருவனை வீழ்த்தி அவன் இடத்தை ஒருவன் பிடிப்பானானால் ஒன்றை மட்டும் அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நாளை இதே நிலைத்தான் அவர்களுக்கும் உண்டாகும் என்று. தர்மமே வெல்லும் குழந்தையே. ஒரு நொடியில் தப்பித்தேன் என்று நீங்கள் கூறும் அந்த நொடித்தான் குலதெய்வம். குலதெய்வத்தை ஒருபோதும் மறந்து போகாதே. அத்தனை நம்பிக்கையும் போய்விட்டது என்றால் நானும் அந்த நம்பிக்கையோடு முடிந்துவிட்டேன் அல்லவா? பிறகு ஏன் என்னை இன்னும் திட்டிக் கொண்டிருக்கின்றாய்?
ஏனென்றால் உன் ஆழ் மனதிற்கு நன்றாக தெரியும் நான் உனக்கு கெடுதலை விளைவிப்பதில்லை என்று. எனவே புத்தி சொல்வதையே கேட்டாலும் மனம் சொல்வதையும் நம்பு. நான் உன்னை ஒரு நாளும் கைவிடுவதே இல்லை. நீயும் அதை புரிந்து கொள்ளாமல் இல்லை. கலங்காதிரு செல்வமே. எல்லாமும் நிலையாயிருப்பதில்லை. இன்பமானாலும் சரி, துன்பமானாலும் சரி, நாம் மற்றவர்களுக்கு நம் மனதில் தரும் இடத்தை அவர்களிடமும் இருந்து எதிர்பார்ப்பது நம்முடைய தவறு குழந்தையே. நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. இனிமேல் உன்னை கலங்க விடமாட்டேன். கலங்காதே. உன் சாயி உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு மிக விரைவில் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். உன்னுடன் நான் இருக்கின்றேன். நீ கவலைப்படாதே. வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் எப்போதும் துணையாக இருப்பேன். குப்பையை கோபுர உச்சியில் உட்கார வைப்பதும் தலை குப்புற தள்ளிவிடுவதும் காற்றின் ஜாலம். நீ கோபுர கலசம், பிறர் வணங்க வாழ்வா. இது காலத்தின் கட்டாயம் குழந்தையே. பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காமல் போகாது குழந்தையே. நித்தமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உன்னை என்னுடைய நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். கலங்காதிரு. வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் நீ இருப்பாய். நீ என் செல்ல பிள்ளைத்தான். ஆனால் வாழ்வில் தோல்விகள், வலிகள், ஏமாற்றங்கள் இவைகள் எல்லாம் நீ நிச்சயம் உணர்ந்துதான் ஆக வேண்டும். காரணம், இவைகள் உன்னை மேம்படுத்த, உன் நிறை குறைகளை உனக்கு காண்பிக்கத்தான். அதை புரிந்து கொள். அதற்காக துன்பங்கள் மட்டும்தான் வாழ்க்கையா என்று நினைக்காதே. உனக்கான இன்பமும் உன்னை தேடி வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. நினைத்தபடியான வாழ்க்கை அமையும். என்னை நம்பி பொறுமையோடு இரு. துன்பம் நம்மை சூழ்ந்த போதும் மேகம் கலைந்த வானமாய் தெளிவாக இருப்போம். உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரைப் போல இருக்க கற்றுக்கொள். நீ பதிலுக்கு அவர்களை காயப்படுத்த வேண்டாம். இருளாக இருந்தாலும் அங்கே பிரகாசமாக நான் இருப்பேன். கலங்காதே. உன்னை பற்றி ஒருவன் குறை பேசுகின்றான் என்றால் அவன் நீ சுமந்து கொண்டிருக்கும் சுமையை சுமப்பதற்கு தயாராகின்றான் என்று அர்த்தம். நன்கு அறிந்து கொள். ஒருவன் இன்னொருவனை பற்றி குறை பேசும்போது அவன் அனுபவிக்கும் மனசங்கடங்கள் அனைத்தும் திசை திரும்பி குறை பேசுபவனிடம் சென்றடையும். அதனால்தான் மனிதனின் வாழ்க்கை ஒரு நிலையில் இருப்பதில்லை. எதையும் சிந்தித்து செயல்பட்டால் நல்வாழ்க்கை அமையும்.
நீ எவ்வளவு பெரிய சிக்கலில் இருந்தாலும் உன்னை காப்பதற்கு 7 கடல் தாண்டி நான் வருவேன். நீ தைரியமாக இரு. நீ எங்கு சென்றாலும் என் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உனக்கு மனவலிகளை அதிகம் கொடுப்பவர்களுக்கு தெரியாது. உனக்கு துணையாக உன் அருகில் உன் saiappa நான் இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம் என்று. யான் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு என்று நீ நினைத்தது நடக்கும் நாளாக அமையும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.